Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான sweet recipe தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பேக்கரி ஸ்டைலில் வந்து ரொம்பவே டேஸ்டியான முறையில் வீட்லேயே வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேன். ஒரு கப் அளவுக்கு நான் வந்து முந்திரி பருப்பு எடுத்து வச்சிருக்கேங்க. அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முந்திரி பருப்பு முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்க, நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வந்து குக் ஆயிட்டு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. முந்திரி பருப்பு நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஜார்ல போட்டு நல்லா ஃபைன் பேஸ்டா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நல்லா ஆற விட்டுட்டு அப்புறமா வந்து மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துக்குங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம நைஸா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். கொஞ்சம் கூட வந்து திப்பிகள் வந்து இருக்கக்கூடாது. இப்ப கொஞ்சமா வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம மிக்சி ஜார்ல அலசிட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மைல்டான சுகர் வந்து வேணும் அப்படின்னு நினைச்சிங்களா 1.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இல்லை வந்து நீங்கள் நல்லாவே ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்னு நினைச்சிங்கன்னா 2 கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நான் வந்து அதிகமாகவும் இல்லாமல் குறைவாகவும் இல்லாமல் நான் வந்து ஒரு 1.75 அளவுக்கு நான் சுகர் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கி விடலாங்க. கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிடும். பாருங்க, இது போல வந்து நம்ம மீடியமான ஃப்ளேம்ல வச்சு கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இடைவிடாத கிண்டி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா வந்து அடிப்பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாருங்க, ஓரளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வருது. இந்த ஸ்டேஜ்ல சிம்மில் வச்சுட்டு நம்ம அரை கப் அளவுக்கு வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பால் பவுடர் வந்து சேர்த்துக்கிறேங்க. மில்க் பவுடர் சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து கிண்டி விட்டுக்குங்க.
இப்போ இது போல் ஒரு பிளேட்லேயோ இல்லை வந்து ட்ரேலையோ நீங்கள் நெய் வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, பார்க்கும்போதே தெரியும் கொஞ்சம் நல்லா வந்து திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இப்போ சிம்மில் வச்சு நல்லா வந்து கிண்டி விட்டுக்குங்க. ஒரு ரிப்பன் பதத்துக்கு வந்த உடனே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கடாயில் வந்து ஒட்டி வராமல் வரணும், அது வரைக்கும் நம்ம கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். அதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. பாருங்க, இப்படி நம்ம எடுத்து விட்டோம்னா ஒரு ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம இதை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்க, நம்ம பிளேட்டில் வந்து சேர்த்துக்கிட்டோம். இது நல்லா வந்து ஒரு 1 ஹவருக்கு நல்லா ஆறி வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம கட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நல்லா ஆறி வந்த பிறகு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த முந்திரி கேக் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.